Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை கூடுதல் மகளிர் நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்த நிலையில் பாஜக பொதுச் செயலாளர் முருகானந்தம் நேரில் ஆஜராகி பிடியாணையை ரத்து செய்ய கேட்டு மனு தாக்கல் செய்தார். இதனையடுத்து பிடிவாரண்ட் ரத்து செய்யப்பட்டது. கோவை கூடுதல் மகளிர் நீதிமன்றத்தில் பாஜக பொதுச் செயலாளர் முருகானந்தத்திற்கும் அவரது மாமனாருக்கும் இடையே வழக்கு நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு விசாரணையில் ஆஜராகாமல் இருந்ததால் நேற்றைய தினம் கோவை கூடுதல் மகளிர் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தது. இந்நிலையில் இன்று கோவை கூடுதல் மகளிர் நீதிமன்றத்தில் பாஜக பொதுச் செயலாளர் முருகானந்தம் நேரில் ஆஜராகி பிடியாணையை ரத்து செய்ய மனு தாக்கல் செய்தார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் பிடியாணையை ரத்து செய்தது. இது தொடர்பாக பேசிய பாஜக பொதுச் செயலாளர் முருகானந்தம், பத்திரிகைகளில் வெளியான செய்திகள் புனையப்பட்டவை எனவும், தனிநபர் ஒருவர் என் மீது தொடரப்பட்ட வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜராகாததால் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது எனவும், அதை ரத்து செய்ய கோரி இன்று நீதிமன்றம் வந்ததாகவும், நீதிமன்றம் பிடியாணையை ரத்து செய்து இருக்கிறது என பாஜக பொதுச் செயலாளர் முருகானந்தம் தெரிவித்தார்.
வணக்கம். இன்றைய பத்திரிகைகளில் என்னை பற்றி சில தவறான செய்திகள் வந்திருப்பதை நான் பார்த்திருந்தேன். அந்த செய்திகள் அத்தனையும் புனையப்பட்ட பொய்யான செய்திகள். அப்படி ஒரு வழக்கே என் மீது கிடையாது. இது ஒரு பிரைவேட் கேஸ். ஒரு தனிநபர் என்னுடைய என்னை மீது ஒரு பிரைவேட் கேஸ் கொடுத்திருக்கிறார். அதில் நேற்று ஆஜராகாதனால் இருபத்தி ஏழாம் தேதி ஆஜராக வேண்டும் என்பதற்கான வாரண்ட் பிறப்பித்திருக்கிறார்கள். அதை இன்றைக்கு முன்கூட்டியே இன்றைக்கு ரீகால் செய்வதற்காக வந்திருக்கின்றேன்.
நான் பெயிலபிள் வாரண்ட்னாங்க, ரீகால் பண்ணிட்டீங்களா?
ரீகால் பண்ணி.